வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இதுவரைக்கும் அறிவு குருடா இருந்த என் அறிவு கண்ணை திறந்து வைத்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. சீமான் அண்ணன் இதுக்காக தான் பாடுபடுறாருன்னு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாம போச்சுங்க, மன்னிச்சிருங்க. நேற்று சொந்த மண்ணில் அகதி அப்படிங்கிற பேரில் ஒரு மீட்டிங் ஒன்று பேச போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட்டு தான் இது. உண்மையாலுமே சீமான் அண்ணன் பக்கம் பேசலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி சீமான் அண்ணன் பேசின அந்த அறிவார்ந்த சொற்களை நம்ம காதால கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பேசலான்னு இருக்கேன். கேட்டலாமா? அதுக்கு தலைப்பு வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சரியான கேள்வி அப்படின்னு கேட்டலாமா? அது என்ன கேள்வின்னு?
எந்த தொழிற்சாலை பைத்தியக்காரா அரிசி பருப்பை விளைய வைக்கணும்னா பதில் சொல்ல மாட்டேன். சம்பளம் இருக்கும், சாப்பாடு இங்க இருந்து வராது, சம்சாரி தானே கொடுக்கணும். அப்ப நிலத்தை பறிச்சுக்கிட்டீங்கன்னா சோறு மண்ணை திம்பிய எங்க இது எதை திம்ப? தம்பி, இது அறிவு இருக்கிறவன் சொல்லி சிந்திக்கிறது. அப்படி அறிவே இல்லாத ஒரு கூட்டத்துக்கிட்ட நாங்க சிக்கிக்கிட்டோம். அதனால நீ பேசுறதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சார், இவ்வளோ ஆழமான கேள்வி எனக்கு முழுசாக புரியல, அதனால் பிட்டு பிட்டா கேட்டு பிட்டு பிட்டா பதில் சொல்லிடலாமா? அண்ணா, அறிவு மட்டும் வழிஞ்சு கிடக்கிற அண்ணா பேசுங்கண்ணா.
எந்த தொழிற்சாலை பைத்தியக்காரா அரிசி பருப்பை விளைய வைக்கணும்னா பதில் சொல்ல மாட்டேன்.
பதில் சொல்ல மாட்டேங்கிற. எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை விளைய வைக்கும் அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிற. அண்ணா, அரிசிங்கிறது அரிசி ஆலையில உற்பத்தி பண்ணி வர்றதுனா அதுக்கு பேரு ரைஸ் மில். இப்படி சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், உடனே அறிவு சார்ந்தவர்கள்லாம் வந்துருவாங்க. அந்த ஆலைக்கு அரிசி எங்கிருந்து வருது? அது ஏன் வயல் நெல்லுல இருந்து தானே வருது. சோ வயல்ல இருந்து நெல் வருது, நெல்லுல இருந்து ஆலைக்கு போகுது, ஆலையில இருந்து அரிசியா நமக்கெல்லாம் வருது, அப்படித்தானே? இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியலையே. சரிண்ணா, எந்த நிலத்துல நீ நெல்லை விளைய வச்சு அதை எடுத்து ஆலையில கொண்டு போய் கொடுத்து அரிசியாக்கி வித்து இந்த ஃபார்ச்சூன் காரெல்லாம் வாங்கினேன்னு மட்டும் சொல்றியானா? இந்த 14 வருஷம் இல்ல அது கூட வேணாம், உங்களோட ஒட்டுமொத்த 60 ஆண்டு காலத்துல நீங்க பண்ணின விவசாயம், என்னது விவசாயம், அக்ரிகல்ச்சர். ஸோ எந்த அக்ரிகல்ச்சரில் வேலை செஞ்சு, இது மவுத் அக்ரிகல்ச்சரை சொல்ல, இப்போ நீங்கள் ரீசெண்டாக அதை பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த லேண்ட் அக்ரிகல்ச்சரில் நீங்கள் சம்பாதிச்சு ஃபார்ச்சுனர் கார் வாங்குறதும் ஈசிஆரில் 3 லட்ச ரூபா வாடகைக்கு வீட்டில் இருக்கிறதும் பண்ணுறீங்கன்னு மட்டும் சொல்லிடுறீங்களா? அதுக்கப்புறம் தெருநாயம் வளர்க்காம 2 லட்ச ரூபாய்க்கு காசு கொடுத்து ஃபாரின் டாக்ஸ் வாங்கி வளர்த்திட்டு இருக்கீங்கல்ல, அதுவும் அதுக்கு ஃபுட்டும் எந்த நிலத்துல பண்ண அக்ரிகல்ச்சர்ல வாங்குனீங்க? ஏன்னா உங்க அப்பனும் ஆத்தாலும் நான் ஸ்பீடாக சொன்னால் தப்பாக வந்துரும்னு நிறுத்தி நிதானமாக சொன்னேன், உனக்கு புரியலன்னா நீ சொல்றது எப்படியோ அப்படி நினச்சிக்க. அவங்க விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு இப்போ வரையும் நீ அதை தான் சொல்லிட்டு இருக்கிற. அவங்க கிட்ட மாத்து துணி கூட இல்லாம இருந்திருக்காங்கன்னு நீ அதை சொன்ன. ஆனா சமீபத்துல நீ மவுத் அக்ரிகல்ச்சர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன வளர்ச்சி என்ன வளர்ச்சி, பெரிய பங்களா, வீட்டில் 3 காரு, 30 வேலையாட்கள், 2 ஃபாரின் டாக்ஸு. அது போக நீ சொல்றல முன்னாள் எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸு, அவங்களையெல்லாம் நீ என்னவா பார்க்குற அப்படிங்கிற நீ தான்ப்பா முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் எந்த நிலத்துல உழுது வேலை பார்த்து அரிசி விற்று நீ சம்பாதிச்ச காசு அப்படிங்கறத யாராவது கேளுங்கடா அறிவுள்ளவங்களே. ஏன்னா நாங்க அறிவு கெட்ட கூட்டம். இந்த கூட்டத்துக்கிட்ட மாட்டி தான் பாவா சீமான் படுற கஷ்டம் இருக்குதே. சரிண்ணே, இப்படி வச்சுக்கோ. இந்த அரிசியை விளைய வைக்கிறதுக்கு என்ன ஹேருக்கு உங்க பசங்களை அமெரிக்கா வழிகல்வியில 25 லட்சம் கொடுத்து படிக்க வச்சுட்டு இருக்கீங்க. அங்க அதெல்லாம் படிச்சுட்டு இங்க வந்து என்னத்தை புடுங்க போறாங்க அப்படின்னு நான் கேட்டா தப்புன்னு நினைக்காதீங்க, நான் தான் கேட்குறேன். ஏன்னா அறிவு கெட்ட எங்களுக்கு அறிவை கொடு ஆசானே. ஏய் அறிவார்ந்த சீமானே, சீமானே சொல்லு, எங்க அறிவு கெட்டல, நீ தான் இதுக்கு பதில் சொல்லணும். எந்த அரிசியை புடுங்கிறதுக்கு அமெரிக்கா வழிகல்வியில சேர்த்தன? இப்ப இவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம திருப்பி நான் கேள்விதான் கேட்டிருக்கேனோ. சரி, அடுத்ததும் கேட்டுட்டு மொத்தமா பேசிடலாம்.
சம்பளம் இருக்கும், சாப்பாடு எங்க இருந்து வராது, சம்சாரி தானே கொடுக்கணும்.
சம்சாரி சம்பளம் இருக்கும், சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ?
அப்ப நிலத்தை பறிச்சுக்கிட்டு
அது சம்சாரி தானே கொடுப்பா. அப்ப ஏதாவது தொழிற்சாலையில போய் நீ வேலை செஞ்சா உனக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை வச்சு ஏதோ ஒரு சம்சாரி உருவாக்குற அரிசி சாப்பாட்டை தானே சாப்பிட போற. சம்பளம் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்குமா? அட ஆமால, கரெக்டு தானே, இல்ல தப்பு இல்லையே. சரியான கேள்வி. தொழிற்சாலைக்கு வேலைக்கு போனா சம்பளம் கிடைக்கும், சம்பளத்தை வாங்கிட்டு வந்து சம்சாரிக்க விளைய வைக்கிற அரிசியை வாங்கலாம். அண்ணே நீ என்ன வேலைக்கு போயிட்டு இருக்க? அண்ணே நீ வேலைக்கு போறதில்ல, சம்பளமும் இல்லை, இல்லை பார்ட் டைமாக ஏதாவது பேப்பர் போடுறது இந்த மாதிரி ஏதாவது போறியான்னு கேட்டால் அதுவும் இல்லை. இல்லை நைட் 9 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் எங்கேயாச்சும் வாட்ச்மேன் வேலை பார்க்குறியானா அதுவும் இல்லை. உனக்கு எங்க இருந்துடா சம்பளம் வருது? ஆனால் நீ சாப்பிட்டுக்கிட்டும் இருக்கியே, நீ மட்டுமா என்ன சாப்பிட்ற? உங்கள் பொண்டாட்டி வக்கீலு வேலைக்கும் போகிறதில்ல. பொண்டாட்டின்னா உங்களுக்கு புரியாதான்? அண்ணே பொண்டாட்டி தானே, அதான் கயல்விழி. அண்ணே விஜயலட்சுமி என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு உங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஆனா பொண்டாட்டி கயல்விழி அப்படி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட கம்ப்ளைண்டே வேறையா இருக்கும். கழுத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கொல்லையில இத்தனை பொம்பளைங்க இருக்கும் போதும் நீ எதுக்குடா அந்த மூஞ்சிக்கிட்ட போன அப்படின்னு கேட்பாங்க. இது இருக்கா அது இருக்கா அது இதெல்லாம் இருக்குல்ல, அதை விட்டு போட்டு எதுக்கு அங்க போன அப்படின்னு கேட்பாங்கண்ணே. அதுக்கு ஏதாவது நீங்க சம்பளம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா, இல்லை கேட்குறேன், தப்பெல்லாம் இல்லை கேட்குறேன். கயல்விழிக்கு ஏதாவது சம்பளம் கொடுக்குறீங்கன்னா, ஏன்னா அவங்க வக்கீல் வேலைக்கும் போகிறதில்ல, இப்போ உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கும் சம்பளம் கொடுக்குறீங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் கயல்விழி அக்கா சாப்பிட்றாங்க. ஆடா அவ்வளவு ஏன்னு மாவீரன் டெய்லி காலையில் சாப்பிட்டு போகிறானே, அப்படியே சாப்பிட்டு போட்டு யூனிஃபார்மை போட்டு பேகை தூக்கி தோளில் மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேண்ணே, 12,500 ரூபா ஒரு நாளைக்கு. சம்பளம் இல்லை, வேலை செய்யறதில்ல, ஐயோ விவசாயம் பண்ணுறதில்ல, அப்புறம் எப்படி நீங்கள்லாம் சாப்பிட்றீங்க? அதுவும் போட்டி போட்டு வெரைட்டி வெரைட்டியா இட்லி கறி, ஆமக்கறி, அந்த கறி இந்த கறின்னு. அட போர்க்களத்திலேயே புகுந்து விளாண்ட வேண்டாம் நீயே வீட்டில் சும்மா இருப்பியா? சரி, நீங்க அப்படி என்ன சம்பாதிக்கிறீங்க, உங்களோட சம்பளம் என்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. உங்களோட ஐசியை தூக்கி போடுங்க. That means income certificate. Income சர்டிஃபிகேட்டை தூக்கி காமிங்க. நல்லா கேட்டுக்கங்க அறிவாளிகளே, உங்க அறிவாளி கூட்டத்தோட அறிவாளி விவசாயம் பண்றதில்ல, வேலைக்கும் போறதில்ல, சம்பளமும் வாங்குறதில்ல, ஆனாலும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஆனா இவனுக்கு மட்டும் சோறு இல்ல, ஃபாரின் டாகுக்கும் ஃபாரின் ஃபுட்ஸ் தான். இப்ப சொல்லுங்க சம்சாரிகளே, நீங்க சீமான் மாதிரி, அதாவது சில்லற பையன் மாதிரி காலை முதல் மாலை வரை பேசிக்கிட்டே சும்மா இருக்க போறீங்களா? இல்ல நீங்க பண்ற மாதிரி காலை முதல் மாலை வரை உழைச்சு சம்பாதிச்சும் ஒட்டு துணி வாங்க முடியாம இருக்கிற உங்க நிலைமையிலேயே இருக்க போறீங்களா? ஏன்னா நீங்கெல்லாம் அப்படி இருக்கிற வரைக்கும் தான் இவனுக்கு காசுன்னு இவன் தான் சொல்றான், நான் சொல்லல. அவனோட ஃபைனல் பஞ்சு ஏதோ ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோமா?
அப்ப நிலத்தை பறிச்சுக்கிட்டீங்கன்னா சோறு மண்ணை திம்பிய, எங்க இருந்து எதை திம்ப?
என்ன தம்பியா
தம்பி, இது அறிவு இருக்கிறவன் சொல்லி சிந்திக்கிறது.
சொல்லுங்க.
அப்படி அறிவே இல்லாத ஒரு கூட்டத்துக்கிட்ட நாங்க சிக்கிக்கிட்டோம். அதனால நீ பேசுறதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
நிலத்தை வித்து போட்டேன்னா சோத்துக்கு என்ன மண்ணை திம்பியா? மண்ணை திம்பியா? மண்ணை திம்பியா? சோத்துக்கு மண்ணை திம்பியா? உங்ககிட்ட கொடைக்கானல்ல எஸ்டேட் இருக்கு, அந்த மாமனாரோட 75 ஏக்கரை ஆட்டையை போடுறதுக்கும் பயங்கரமா பிளான் போட்டு இருக்கிற. அது போக யாரோ உங்ககிட்ட 2000 கோடி ரூபாய் பேரம் பேசுனாங்க, அப்படியே நூலை பிடிச்ச மாதிரி யாரோ உனக்கு பயங்கரமா பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த 2000 கோடி ரூபாய் உனக்கு எதுக்கு தரேன்னு சொன்னாங்கன்னு தான் தெரியலையே. நீ அவங்க கூட வயலுக்கு போனாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவார் உழவர்க்கு கஞ்சிக்கவளம் சுமந்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? நீ மாமனே தாண்டா மானங்கெட்டவனே. டே மானங்கெட்டவனே, நீங்க பேசுனது பூரா கண்ணாடி முன்னாடி நின்று பேச வேண்டியது. முதல்ல அதை பண்ணுங்க. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் திரள் நிதி? அவங்களோட வயல், நாத்து, கழனி, மஞ்சள் இது மாமாவே தான் மானங்கெட்டவனே. ஆனா என்ன பேச்சு மட்டும் வாயை கிழிக்கும். எதுடா சரியான கேள்வி? ஏதோ விவசாயத்தையே இவன் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் இவன் தான் காப்பாத்தணுங்கிற நிலைமையில இருக்கிற மாதிரியும், அது மனுஷன் தோன்றின காலத்திலிருந்தே அது தன்னைத்தானே டெவலப் ஆக்கிக்கிட்டு தான் வந்துட்டு இருந்திருக்கு. சாப்பிடாம எவனாலும் இருக்க முடியாது, சாப்பிடாம இருந்ததும் கிடையாது எவனும். சாப்பிட்டு தாண்டா ஆகணும். மாமனே மானம் கெட்டவனே, வேலை செய்யாம சம்பளமே வாங்காம ஓசிலேயே தின்னுட்டு ஓசிலேயே ஊரு சுத்திட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கூட ஜட்டி பனியன் வாங்கி கொடுக்க வக்கில்லாம தம்பிகிட்ட இருந்து திரள்நிதிங்கிற பேர்ல காசை புடுங்கி வாங்கி கொடுக்கிற ஜென்மம் தானே நீயே. இந்த நீயே அறிவுள்ளவன் எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட. போடா போ. இதெல்லாம் போய் உனக்கு சிங்சா அடிக்கிற தம்பிங்க கிட்ட போய் பேச, அவங்க கை தட்டுவாங்க. இல்லைன்னா உனக்கு ஆதரவா பேசுற ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட போய் பேசு, அவங்க உனக்கு தகுந்த மாதிரி கேள்வியை கேட்பாங்க. எங்க கிட்ட வந்து சுத்தாத. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, வயலுக்கு வந்தாயா, நாட்டு நட்டாயா, வேலைக்கு போனாயா, சம்பாதிச்சாயா, சொந்த காசுல ஜட்டி பனியன் வாங்கினாயா, எதுவும் பண்ணாம தின்னுக்கிட்டு மட்டும் இருக்க. ஆனா நீ தான் இப்படி எல்லாம் பேசுற. நீயே பேசும்போது நாங்க பேச மாட்டோமா? பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.